நீங்கள் வட மாநிலங்கள்லாம் போனால் நம்ம தமிழ் நம்ம தென் மாநில டிரைவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
எந்த மாதிரியான
எப்படி என்ன சார், இன்னைக்கு வந்து ஒரு டீசல்னு எடுத்துங்க சார், முப்பத்தி மூணு ரூபா வந்து மத்திய அரசுக்கு வரி, பதினொன்று புள்ளி இருபது மாநில அரசுக்கு வரி.
வரி.
அறுபதாயிரம் கோடி ரூபாய் இந்தியா முழுக்க இந்த மோட்டார் தொழில லஞ்சமாக கொடுக்கப்படுது. போஸ்ட் இப்போ மகாராஷ்டிராவில் நீக்கிட்டாங்க, மத்திய பிரதேசத்தில் நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி இங்கே பார்டர் செக் போஸ்ட் எதுக்கு சார்? அவசியமே இல்லையே. ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு டோல்கேட்டு புதுசாக வந்திருக்கு. டோல்கேட்டு தான் புதுசாக வருது.
NAM TAMIL உறவுகளுக்கு வணக்கம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகில் இல்லை என்கிற வள்ளுவனின் குரலுக்கு ஏற்ப இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் பொருளாதாரத்தை மையமாக கொண்டு இயங்கி வருகிறது. அந்த வகையில் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான அடிப்படை மூலாதாரமாக விளங்குவது வணிகம். அந்த வணிகத்தில் மிக முக்கிய தூண்களாக விளங்குவது விமான வழி போக்குவரத்து, கப்பல் வழி, ரயில் வழி மற்றும் ரோட்வேஸ், சாலை வழியாக ஏற்ப நடைபெற்று கொண்டிருக்கிற வணிகங்கள். இதில் இந்த ரோட்வேஸ் டிரான்ஸ்போர்ட்டில் கனரக வாகனங்களை சொந்தமாக வைத்திருக்கிற இயக்குகிற முதலாளிகளும் அதை இயக்குகிற ஓட்டுநர்களுக்கான அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நம்மிடையே உரையாற்றுவதற்காக நம்மிடையே வந்திருக்கிற மோட்டார் வெளிச்சம் ஆல் இந்தியா மோட்டார் சர்வீஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்களை அரங்கிற்கு வருகிறவர்கள் வரவேற்கும். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்ல சூழ்நிலையில் உங்களை சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிண்ணா.
இந்த மோட்டார் தொழில் புரி தொழில் புரியக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், நன்றிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகமே வந்துட்டு வ வணிகத்தின் அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த வணிகத்தை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுல சாலை வழி போக்குவரத்து, அதிலும் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ், கனரக வாகனங்களை இயக்கக்கூடிய, அதை நிர்வாகம் செய்யக்கூடிய உங்களை மாதிரி மனிதர்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய விஷயமாக இருக்குது. அதில் முதல் கேள்வியாக, ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் எத்தனை பர்மிட் வாகனங்கள் இயங்கி வருகிறது, தமிழ்நாட்டில் எத்தனை பர்மிட் வாகனங்கள் இயங்கி வருகிறதுன்னு?
இந்த மோட்டார் தொழில் என்பது ஒரு இன்றியமையாத புனிதமான தொழில்.
ஒரு நாட்டிற்கு வருவாயை ஈட்டி கொடுப்பதற்கு மட்டுமல்லாமல் அவசர பணிகளுக்கும் போர்க்கால பணிகளுக்கும் கொரோனா போன்ற பல நெருக்கடி சூழ்நிலைகளிலும் காவல்துறைக்கும் இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் இராணுவத்திற்கும் உதவிகளை ஒரு இடத்திலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீருக்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த தொழில், விவசாயமும் இந்த மோட்டார் தொழிலும் முதுகெலும்பும் நாட்டிற்கு.
எஸ்,
இதை நல்ல முறையிலே இவர்களை பாதுகாப்போடு கொண்டு செல்வது மத்திய மாநில அரசுகளுடைய கடமையும் பொறுப்பும் உண்டு.
கடமை
இன்னும் சொல்ல போனால் இந்த தொழிலிலே இன்றைக்கு ஒன்னேகால் கோடி வாகனங்கள்
இந்தியா முழுவதிலும்
இந்தியா முழுவதிலும் கனரக வாகனங்கள் உள்ளது. இந்த வாகனங்கள் காய்கறிகள் முதல் கொண்டு, தளவாட சாமான்கள் முதல் கொண்டு, கட்டுமான பொருட்கள் முதல் கொண்டு, வணிக பொருட்கள் முதல் கொண்டு அத்தனை பணிகளிலும் இரவு பகல் பாராமல் வாகன உரிமையாளர்கள், டிரைவர்கள், டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்ஸ் நான்கு தூண்களாக பணிகளை நாடு முழுவதும் போற்றத்தகுந்த வகையிலே பணி செய்து வருகின்றார்.
இப்போ இந்த நான்கு தூண்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அரசாங்கம் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அவங்களும் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய் உங்களை வந்து ஒன்று உங்களை பாதுகாக்கணும், இல்லை அவர்களால் உங்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படணும். இதில் அவங்களை எந்த வகையில் பார்க்குறீங்க? அரசு இயந்திரம் உங்களுக்கு எந்த வகையில் உறுதுணையாக இருக்கிறது?
எங்களுக்கு அரசு இயந்திரங்கிறது சார் உறுதுணையாக இதற்கு இருந்தால் இந்த தொழில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த தொழில் ஒரு ஸ்திரத்தன்மையோடு விளங்கியிருக்கும்.
ஓகே,
இன்றைக்கு இந்த தொழில் கடைசி பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் நாம் கலந்துரையாடலை மேற்கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே தள்ளப்பட்டுள்ளோம்.
சூழ்நிலையில் இருக்கும். எந்த மாதிரியான பின்னடைவை நீங்கள் இப்போ எதிர்கொள்கிறீங்க இந்த துறையில்?
இந்த துறையில பொறுத்தளவு இன்றைக்கி வந்து ஒரு டீசல்னு எடுத்துங்க சார், முப்பத்தி மூணு ரூபா வந்து மத்திய அரசுக்கு வரி, பதினொன்று புள்ளி இருபது மாநில அரசுக்கு வரி.
வரி
டீசல் உயர்ந்துக்கிட்டே தான் போகுது.
விலை உயர்ந்துட்டே போகுது.
டோல்கேட்டு கிலோமீட்டருக்கு நாங்கள் எட்டு ரூபா ஒன்பது ரூபா பே பண்ணுறோம்.
நீங்கள் பே பண்ணுறீங்க.
லாரிகளுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி ரூபா டீசல் செலவாகுது.
ஒரு கிலோமீட்டர் இருபத்தஞ்சு ரூபா ஆகிடுது,
இருபத்தஞ்சி ரூபா டீசல் செலவாகுது. அப்புறம் வந்து ஏற்று மாமூல் இறக்கு மாமூல் மூணு ரூபா போயிடுது. அப்புறம் வந்து எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸு ஆறு ரூபா.
ஆறு ரூபா கிட்டத்தட்ட. இதுவே வந்து உங்களுக்கு எழுபது ரூபா கிட்ட வந்துடுது.
இந்த இது அப்புறம் பார்த்தீங்கன்னா கணக்கில் இல்லாத செலவுகள்.
அது எந்த
ஆமாம், police, R T O, other officials expenses இப்போ கூட சொல்லிக்கிறாங்க.
Save life foundation.
save life Foundation ஒரு சொல்லிக்கிறாங்க சார், கடந்த ஆண்டு சொல்லிக்கிறாங்க.
சரி சரிங்க சார்.
அறுபதாயிரம் கோடி ரூபாய் இந்தியா முழுக்க இந்த மோட்டார் தொழிலில் லஞ்சமாக கொடுக்கப்படுது.
இந்த தொழிலில் மட்டும்
இந்த தொழிலில் மட்டும் அறுபதாயிரம் கோடி ரூபாய் போலீஸுக்கும் ஆர்டிஓக்கும் இதர அரசு அதிகாரிகளுக்கும் இப்படி இப்படி கொடுக்குறாங்க. இதில் செக் போஸ்ட், இது இல்லாமல் பார்டர் செக் போஸ்ட். இப்போ பார்டர் செக் போஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு செக் போஸ்ட் இருக்கு.
இருக்கு. இப்போ அந்த பார்டர் செக் போஸ்டில் அவங்களோட அவங்களோட பெரும்பான்மையான பணி என்னவாக இருக்கும்?
அங்கே ஒன்றும் பணி இல்லைங்களே. இப்போ நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் இன்றைக்கி ஆட்கள் பற்றாக்குறை. இன்றைக்கி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற பண்ணுறதுல, எஃப்சி பண்ணுறதுல, இன்றைக்கி வந்து ஆய்வு மேற்கொள்றதுல, இன்றைக்கி வந்து தணிக்கை செய்கிறதுல, இன்றைக்கி ஆர்டிஓ ஆஃபீஸ் பணிகளில் முப்பது விழுக்காடு பணியாளர்கள் இல்லை இல்லை.
பணியாளர்கள் இல்லை,
இதனால் வந்து வாகனங்கள் வந்து ரெனிவே வந்து எஃப்சி பண்ணுறது, புது வாகனங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் லைசன்ஸ் ரெனிவல் பண்ணுறது, தாமதங்கள்லாம் மிகப்பெரிய தாமதங்கள் இருக்குது.
அதில் நிறைய தாமதங்களும் இருக்குது. ஸோ உங்களை போன்ற
இப்போ இந்த பார்டர் செக் போஸ்ட் இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் அந்த பார்டர் செக் போஸ்ட்டில் இப்போ மகாராஷ்டிராவில் நீக்கிட்டாங்க, மத்திய பிரதேசத்தில் நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி இங்கே பார்டர் செக் போஸ்ட் எதுக்கு சார்? அவசியமே இல்லையே. அந்த பார்டர் செக் போஸ்டில் இருக்கிற அதிகாரிகள்லாம் எடுத்து நீங்கள் வந்து இந்த இன்னைக்கு வந்து இவ்வளவு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், ஷார்ட்ஃபால் அங்கே ஆஃபீஸர்ஸ் அங்கே போடலாமே, போடலாம்ல சார்.
அங்கே அங்கே ஷார்டேஜ் ஆஃப் மேன் பவருக்கு அவங்க போடலாம் போடலாம். இது குறித்து நீங்கள் ஏதாவது அரசுக்கு, மத்திய மாநில அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க?
அரசுக்கு வந்து இது வந்து தமிழ்நாடு அரசு தான் பார்க்கணும்.
ஓகே,
இது ஸ்டேட் கவர்மெண்ட் இஷ்யூ. இப்போ பார்டர் செக் போஸ்ட் இருபத்தி ரெண்டு செக் போஸ்ட் எடுத்துட்டு அந்த அதிகாரிகளை கொண்டு வந்து பண்ணுங்க. இதே மகாராஷ்டிராவில் இப்போ சமீபத்தில் நீக்கிட்டாங்க பார்டர் செக் போஸ்ட்டை, மத்திய பிரதேசத்தில் நீக்கிட்டாங்க.
சரி,
அந்த மாதிரி இதை பண்ணுங்க, நல்ல பணிகளை பண்ணுங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் தேக்கம் இல்லாத பணிகளை உடனுக்குடன் செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி தபால் அனுப்புகிறாங்க.
இப்போ
இப்போ வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆவணங்கள் எத்தனை தபால் அனுப்புகிறாங்க, அது அவசியம் இல்லை, உடனுக்குடன் கையில் கொடுத்து கொடுத்துருங்க.
கொடுத்துடலாம்.
அதனால மிஸ்ஸிங் ஆகுது, ப்ராப்ளம்ஸ் ஆகுது, தேக்க நிலை ஆகுது.
இப்போ இந்த பார்டர் செக் போஸ்ட்னா என்ன, லஞ்ச லாவண்யம் தான்.
இப்போ
இப்போ வந்து தமி இப்போ வந்து தமிழ்நாடு வண்டிகள் வந்து சங்ககிரியிலிருந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்து சங்ககிரியில் மட்டும் நாற்பதாயிரம் லாரி இருக்கு.
ஓ
இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் வந்து ஆறரை கோடி வாகனங்கள் இருக்கு. சுமாராக ஏழு கோடி வாகனங்கள் வரைக்கும் இந்த தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் கனரக வாகனங்கள் இருக்கு.
இருக்கு.
தே தேசிய பர்மிட் வாகனங்கள். இதுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து வருஷத்துக்கு வந்து நேஷனல் பர்மிட்டுக்கு வந்து பத்தொன்பதாயிரம் ரூபா கட்டுறோம், செலவு பண்றோம் ஒரு வாகனத்துக்கு, ஒரு லாரிக்கு.
ஒரு ஒரு வாகனத்திற்கு
ஒரு நாளைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு கோடியே பதினெட்டு லிட்டர் டீசல் விற்பனை ஆகுது. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு வண்டி வந்து ஒரு லாரி ஓனர் வந்து மிக கண்ணீரும் கம்பளையுமாக அவர் சொல்றாரு. அகமதாபாத் போயிட்டு வருது வண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டரு, போட்டி போலீஸும் ஆர்டிஓ அஃபீஷியல்ஸ் மட்டும் பதினாறாயிரம் ரூபாய் செலவு செலவாகுது, வரையறுக்கப்படாத செலவு.
செலவு. இது வந்து வந்து அன்அக்கௌண்டபிள் செலவுகள்.
இதெல்லாம் வந்து இது வரை இன்னும் வரையறுக்கப்பட்ட செலவுகள்லாம் இந்த மாதிரி செலவுகள்
நீங்கள் ஏற்கனவே சொன்ன தகவல்கள்
சொன்ன என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். கிலோ ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து இது வந்து கண்டிப்பாக இப்போ நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இந்த செலவு நம்ம செஞ்சுதான் சார் ஆகணும்.
ஆகணும்,
இது வந்து ஒரு எந்த ஒரு சாதாரண ஒரு குடிமகன் கூட இந்த செலவு செஞ்சுதான் ஆகணும் ஆகணுங்கிற நிலைமையில எங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா செலவாகுது.
செஞ்சுதான் ஆகணும்.
வாடகை நிர்ணயம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபாயாவது கிலோமீட்டருக்கு அப் அண்ட் டவுனுக்கு நீங்க நிர்ணயம் பண்ணணும்.
இப்போ எவ்வளோ அரசு ஏதாவது நிர்ணயம் பண்ணியிருக்குங்களா?
இப்ப தமிழ்நாட்டில் எழுபத்தாறு டோல்கேட் இருக்கு. ஆமா, அகில இந்திய லெவல்ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி அறுபத்தி மூணு டோல்கேட் இருக்கு.
இருக்கு.
ஆமா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பத்தி ஏழு டோல்கேட்டு புதுசா வந்திருக்கு. டோல்கேட்டு தான் புதுசா வருது. ஆனா வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதை டோல்கேட்டை வந்து விலையை ஏத்தி வந்து ஏற்றி ஏற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ டோல் விலை ஏற்றிட்டு இருக்காங்க, புதிய டோல்கேட்கள் முளைத்து கொண்டே இருக்கிறது, உங்களுடைய செலவுகளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது இறுதியில் இது இந்த செலவுகள் எல்லாம் வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை விலைவாசி உயர்வாக பாதிக்கிறது.
கண்டிப்பா சார், சாதாரண பொதுமக்களுக்கு தான் இது பாதிப்பு, பெரிய பாதிப்பு. இப்போ எல்லா விலையும் இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் லாரி காய்கறி வருது. இப்படி ஒவ்வொரு இதுலையும் விலையேற்றம். இப்போ டீசல் விலையேற்றம், டோல் விலையேற்றம், tax, national permit, insurance, unloading loading, இந்த மாதிரி வரிசையாக பல்வேறு செலவினங்கள். அந்த அது இல்லாமல் லாரி டிரைவருக்கு அவங்களுக்கு சம்பளம் தரணும், சம்பளம் ஆமாம் சம்ப சம்பளமும் தரணும்.
அவங்களுக்கு சம்பளமும் தரணும், அவங்களுக்குரிய பாதுகாப்பையும் தர வேண்டியது இருக்கு.
பா பாதுகாப்பு இன்னைக்கு இல்லையே சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைகளில் டிரைவர்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத பாதுகாப்பற்ற சூழல். லாரியை இப்போ நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பரவாயில்ல, இப்போ தென் மாநிலங்களில் ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்ல.
நீங்கள் வட மாநிலங்கள்லாம் போனால் நம்ம தமிழ் நம்ம தென் மாநில டிரைவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
எந்த மாதிரியான த்ரெட்டன்ஸ் இருக்கு?
எப்படி என்ன சார், ஒன்று பண்ணுவாங்க, திருட்டு.
ஓ
லாரி லோடு வண்டியில் போகிறப்பயே சைடில் வந்து வேகன் மாதிரி வண்டிங்க வரும்.
ஓ
சைன் சைடில் வந்து டிராக்டர்ஸு அந்த மாதிரி வேகன்ஸ் மாதிரிட்டு வருவாங்க. வண்டியை வந்து பஞ்சர் பண்ணுவாங்க, வண்டி இடைமறிப்பு பண்ணுவாங்க. மேலே ஏறி இப்போ இந்த சிகரெட்டு இந்த மாதிரி லோடு, ஹைட் லோடு, இந்த மாதிரி என்னென்ன லோடெல்லாம் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலிவர்லாம் விலை மதிக்க மிக்க பொருள்.
தெரியும். பொருள்
ஒரு லோடில் வந்து ஐம்பதனாயிரம், அறுபது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம் பொருளெல்லாம் போகும்.
மதிப்புகள் போ பொருள்.
ஒரு கோடி பொருள்லாம் போகும். அப்போ காப்பர் பிளேட்லாம் போகுதுன்னா ஒரு கோடி ஒன்றரை கோடி முதல்லாம் ஸ்டெர்லைட்டில் இருக்கும் பொழுது தூத்துக்குடியிலேருந்து காப்பர் பிளேட் போனீங்கன்னா வடமாநில வந்து அஹமதாபாத் போகும், எல்லா இடத்துக்கும் போகும். போகிறத போகிற வழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவரையே நிறைய பேரை சாவடிச்சிருவாங்க. அப்படி லாரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இப்போ அந்த பாதிப்புகள் அதே மாதிரி அந்த நிலை நீடிக்கிறதா, குறைந்திருக்கிறதா?
அதுக்கப்புறம் ஆமாம் சார், இந்த நிலை வந்து எப்பயுமே இருக்கு. இந்த நிலை வந்து மாறல. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் கூட எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது இப்போ நம்ம மாதிரி எங்கள் மாதிரி நாங்கள்லாம் வந்து இந்த மோட்டார் வெளிச்சம் இது வந்து ஆல் இந்தியா லெவலில் இந்த சர்வீஸ் பண்ணுறோம். யாருக்கு பண்ணுறோம்? லாரி ஓனர்ஸுக்கு, டிரைவர்ஸுக்கு, டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் அண்ட் புக்கிங் ஏஜென்ட் சொல்லக்கூடிய நாலு தூண்களுக்கும் லா இருபத்தி நாலு மணி நேரமாக எந்த மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்துக்குரிய சீஃப் செக்ரட்டரிக்கு, அந்த மாநிலத்துடைய ஹோம் செக்ரட்டரிக்கு, கன்சர்ன் எஸ்பி, கலெக்டர் எல்லோருக்கும் அந்த கடிதத்தை போட்டு எந்த பாதிப்பு தென் மாநிலத்தில் அந்த லாரி உரிமையாளர்களுக்கு, ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு, அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டால் அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு கொண்டு வர்றது.
ஓட்டு ஓனர்ஸ்க்கு ஓட்டுநர்களுக்கு ஓட்டர்ஸ்க்கு மருத்துவ சிகிச்சை,
இப்போ கடந்த மாதம் கூட வந்து ஒரு டிரைவர் வந்து வந்து வட மாநிலத்தில் இறந்துட்டாரு. அவரை வந்து உடனடியாக நாங்கள் வந்து எங்களுடைய சங்கத்தின் மூலமாக இலவசமாக தூத்துக்குடி கொண்டு வந்தோம்.
இங்க இயற்கை மரணம் அவங்க இமிடியேட்டாக தூத்துக்குடி சொந்த ஊருக்கு.
ஆமாம், அவர் வந்து ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அவங்கள வந்து உடனடியாக கொண்டு வந்தோம்.
இப்போ இந்த மாதிரி ஓட்டுநர்களுக்கு கனரக வாகனங்களை இயக்கு அண்டை மாநிலங்களுக்கு இயக்குகிற ஓட்டுநர்களுக்கு மத்திய மாநில அரசாங்கங்கள் மூலயமாக ஏதாவது இன்சூரன்ஸுகள் அளிக்கப்படுகிறதா?